theekkathir நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளி வரப்போகுது. தீபாவளினாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகத்துக்கு வரும்? சிலருக்கு புது ட்ரெஸ் ஞாபகத்துக்கு வரும், சிலருக்கு இனிப்புகள், சிலருக்கு பட்டாசு ஞாபகத்துக்கு வரும். ஆனா வேலைக்கு போறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா போனஸ் ஞாபகத்துக்கு வரும். நம்மள நிறைய பேர் போனஸ் அப்படிங்கிறது நம்ம வேலை பார்க்கக்கூடிய நிறுவனம் நமக்கு இனாமா கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த போனஸ் அப்படிங்கிறதும் நம்ம வேலை செய்யறதுக்குரிய சம்பளம் தான் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த போனஸுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறே இருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியால வார சம்பள முறை தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தான் ஆங்கிலேய முறைப்படி மாத சம்பள முறையா மாற்றினாங்க. அதே காலகட்டத்துல தான் தொழிலாளர்கள் மத்தியில கேபிட்டலிசம், கம்யூனிசம், தொழிற்சங்கங்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பரவலா தெரிய ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி இதை பெருசா கண்டுக்காத தொழிலாளர்கள் இந்த மாத சம்பள முறையில, அதாவது ஒரு வருடத்திற்கு பனிரெண்டு மாதத்துக்கு நம்ம நாற்பத்தி எட்டு வாரங்கள் மட்டும்தான் நமக்கு சம்பளம் கிடைக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி வார சம்பள முறையா இருந்தப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது தெரிய வருது. இதற்கு பிறகுதான் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் நிறுவன தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நாலு வார சம்பளம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாங்க. இந்த நான்கு வார சம்பளத்தை கொடுக்கப்படாத ஊதியம் அப்படின்னும் தங்களுடைய வாதத்தை முன் வச்சாங்க. இது கிட்டத்தட்ட பல வருடங்கள் தொடர்ந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் இந்த நான்கு வார சம்பளத்தை நாங்க போனஸா கொடுக்குறோம் அப்படின்னு மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் நிறுவன முதலாளிகள் எல்லாரும் அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு இந்த போனஸ் அப்படிங்கிறது தொழிலாளர்களினுடைய உரிமை, அவங்களுடைய ஊதியம், இது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னும் இதை சட்டமாக்கணும் அப்படின்னும் தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து கள போராட்டங்களை நடத்தினாங்க. அதுவும் ஒரு சில வருடங்கள் நீடிச்சு. அதுக்கு பிறகுதான் இந்த போனஸ் அப்படிங்கிறது சட்டமாக்கப்பட்டுச்சு, தொழிலாளர்களினுடைய உரிமை அப்படின்னும் அறிவிக்கப்பட்டுச்சு. இப்ப நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த போனஸ் நடைமுறை அப்படிங்கிறது தொழிலாளர்களுக்கு இந்த நான்கு வார ஊதியத்தை ஏதாவது பண்டிகை காலங்கள்ல கொடுத்தா அவங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு தொழிற்சங்கங்கள் கோரிக்கை முன் வச்சாங்க. அதற்கு பிறகுதான் இந்த பண்டிகை காலங்கள்ல, அதாவது குறிப்பா இந்தியால கொண்டாடப்படக்கூடிய இந்த தீபாவளி, தசரா இது போன்ற பண்டிகை காலங்கள்ல கொடுத்தா தொழிலாளர்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு பண்டிகை காலங்கள்ல இந்த நான்கு வார ஊதியத்தை போனஸா கொடுக்கக்கூடிய முறை கொண்டு வரப்பட்டுச்சு. இப்படி இந்த போனஸ் கிடைக்கிறதுல தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களினுடைய பல வருட போராட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணா இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணாவும் இருக்கு.